வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் திரு பன்னீர்செல்வம் அவர்கள். வணக்கம் பன்னீர்செல்வம்.
வணக்கம்.
யூபியில் ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. இப்போ யாருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் பிஜேபி தொண்டர்களுக்குமான ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. இது சம்பந்தமாக ராகுல் வந்து தன்னோட தொண்டர்கள் மத்தியில் ஒரு சூளுரை நிகழ்த்திருக்கார். என்ன அப்படின்னா, அயோத்தியில் எப்படி பிஜேபி வீழ்த்தப்பட்டதோ அதே போல் வருகிற தேர்தலில் வந்து குஜராத்திலும் வீழ்த்தப்படுவார்கள், காங்கிரஸ் திரும்பி ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சூளுரை சொல்லியிருக்காரு. வருங்காலத்தில் அது நிகழ்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாச்சும் இருக்குங்களா?
கண்டிப்பாக இருக்குது. இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக ஆட்சியில் இருக்குது, பாஜக ரொம்ப வலுவாக இருக்குது இப்போ அப்படின்னு பேசிக்கிட்டே இருந்தாங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்திருக்குன்னா நம்ம ஊர்லேயே பாஜகவுடைய ஆதரவாளர்கள் அஸ்வத்தாமன் மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் பாஜக அது பண்ணியிருக்கு இது பண்ணியிருக்குன்னு பேசினாங்க. அயோத்தி வந்து ஒரு பெரிய மாடல் அப்படின்னு வேற சொல்லப்பட்டுச்சு. அயோத்தியோடைய பொருளாதாரத்தையே நாங்கள் பல மடங்கு கூட்டிட்டோம் அப்படின்லாம் சொன்னாங்க. இது தமிழ்நாட்டுடைய ஜிடிபியோட அயோத்திக்கு வரக்கூடிய வருமானம் அதிகம்லாம் அண்ணாமலைலாம் கூட நம்மகிட்ட பேசுனதை கேட்டோம். ஆனால் தேர்தல் முடிவு எப்படி வந்துச்சு அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் இந்தியா கூட்டணி அதிக இடங்களை வெற்றி பெறது மட்டும் இல்லாமல் அயோத்தி இருக்கக்கூடிய பைசாபாத் தொகுதியிலேயே பாஜக தோல்வி அடையுது. நரேந்திர மோடியே வந்து வாரணாசியில் பின்னடைவுங்கிற செய்தியெல்லாம் இந்த தேர்தல் முடிவில் நம்ம பார்த்தோம். அப்படி ஒன்று வந்து இப்போ அந்த ரிசல்ட் வந்துக்கிட்டு இருக்கிறப்ப தொலைக்காட்சி விவாதத்தில் இருந்த காங்கிரஸ் கட்சி கோபனா கிட்ட நெறியாளர் கேட்டார், இது எப்படி பார்க்குறீங்க? இது நாங்களே எதிர்பார்க்காதது அப்படின்னாரு அவர். அப்போ எதிர்பாராத விஷயங்களை இந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே மக்கள் பண்ணியிருக்காங்க. இப்போ அவரே வந்து நம்ம ராகுல் காந்தியே இந்த விஷயத்தை சூளுரை சொல்லுறப்பவே அவர் சொல்கிறாரு, நான் வந்து அயோத்தி எம்பி கிட்ட கேட்டேன், எப்படி வந்து அயோத்தி மக்கள் வந்து பாஜகவை நிராகரித்தாங்க அப்படின்னு. அதுக்கு அவர் வந்து அயோத்தியுடைய பிரச்சனைகளை சொன்னார். ராமர் கோயில் அப்படிங்கிற பேரில் மக்களுடைய நிலங்களை பிடுங்கினாங்க, கடைகளை பிடுங்கினாங்க, யாருக்கும் எந்த நிவாரணமும் கொடுக்கல. அங்கே வந்து எல்லாரும் ராமர் கோயிலுக்கு வரணுங்கிறதுக்காக விமான நிலையம் அமைக்கிறோம் அப்படிங்கிற பேரில் விவசாய நிலங்களை பிடுங்கினாங்க. இந்த ராமர் கோயில் நிகழ்வுக்கு அயோத்தி மக்கள் அழைக்கக்கூட இல்லை. அது வந்து ஏதோ வெளியூர்லேருந்து வர்றவங்களாம் வந்துட்டு போகிற ஒரு இடமா மட்டும்தான் இருந்துச்சு. அதனால் எங்களுக்கு எந்த பலனும் இல்லை, அதனால தான் மக்கள் நிராகரித்தாங்க அப்படிங்கிறத தெளிவாக அவர் சொல்கிறார். அயோத்தியை இவ்வளவு பெரிய விஷயமா ராமர் கோயிலை வந்து அவங்க பிளான் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நரேந்திர மோடியை அயோத்தியிலே நிறுத்தி எம்பி ஆக்கி அதை ஒரு மிகப்பெரிய அயோத்தி மாடல் அப்படின்னு ஒன்று உருவாக்கலாம் அப்படின்னு அவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க. மசூதியை இடிக்கிறோம், அப்புறம் இது அங்கே கோயில் கட்டுறோம், அங்கேயே நின்று பிரதமர் வெற்றி பெறாரு அப்படின்னு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்காக கருத்து கணிப்புகள் 3 முறை நடத்தியிருக்காங்க. முதல்ல ஒன்று நடத்தியிருக்காங்க, அதில் மோடி நின்னா தோத்துருவாருன்னு வந்திருக்கு. அடுத்து நடத்தியிருக்காங்க, அதுலேயும் அப்படியே வந்திருக்கு. திரும்ப சில வேலைகள்லாம் பார்த்துட்டு மூணாவது நடத்தியிருக்காங்க, அதுலேயும் அப்படி தான் வந்திருக்கு. அதுக்கு பிறகு தான் அவர் நான் வாரணாசிக்கே போய் எப்படியா தப்பிச்சுக்கிறேன்ட்டு அங்கே போய் தப்பிச்சிட்டார். இதெல்லாம் ராகுல் காந்தியே சொல்கிறார். ஆக இந்த தேர்தல் முடிவுகளிலேயே உத்தரப்பிரதேசம் கொடுத்துருக்க ரிசல்ட் அப்படிங்கிறது ஒரு ஷாக்கு தான், மக்கள் கொடுத்துருக்கக்கூடிய ரிசல்ட்டு தான். இது வந்து குஜராத்லேயும் நடக்கிறதுக்கான எல்லா வகையிலான வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ குஜராத் அப்படியே நம்ம எடுத்து பார்க்குறோம் அப்படின்னா, இந்த சட்டமன்றம் இப்போ இருக்கக்கூடிய சட்டமன்றத்துக்கு முந்தின சட்டமன்ற தேர்தல் நடந்தப்ப காங்கிரஸ் ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக அங்கே வளர்ந்து வந்துச்சு. இந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு பார்க்குறப்ப போன நாடாளுமன்ற தேர்தலை விட இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு வாக்கு சதவீதமும் கூடியிருக்கு. ராகுல் காந்தி என்ன சொல்கிறார், இவங்க எங்களுடைய அலுவலகத்தை அடித்து உடைச்சிருக்காங்க, இப்போ நாங்கள் வந்து ஒன்று சேர்ந்து உங்களுடைய ஆட்சியவே குஜராத்தில் காலி பண்ணுவோம் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாரு. தொடர்ந்து வந்து அந்த மோடி மோடி பிம்பம் அப்படிங்கிறது குஜராத்லேயும் ஊதி பெருக்கப்பட்டுச்சு, குஜராத்தை சுற்றியும் ஊதி பெருக்கப்பட்டுச்சு. அப்படி உருவாக்கப்பட்ட பிம்பங்கள் வந்து இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலையா உடஞ்சி விழுகிறத குஜராத் மக்களுமே பார்க்குறாங்க. அப்படி பார்க்கக்கூடிய இடத்துல இவங்க சொல்லக்கூடிய இந்த மாற்றம் குஜராத்தில் நிகழ்கிறதுக்கும் இன்னும் வாய்ப்பு இருக்குன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
இப்போ நீங்கள் சொன்னதை ராகுல் ஆல்ரெடி சொல்லியும் இருக்கார், அதோட கூட்டத்தில் சொல்லியிருக்காரு. ஏன்னா தேர்தலில் நிற்க வேண்டியது வந்து அயோத்தியில் மோடியாக தான் இருந்தது அப்படின்றத அவர் குறிப்பிட்ட அந்த இடத்துல சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ஆமாம் ஆமாம்.
யூபியிலே இன்னொரு பிரச்சனையும் நடந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக நடந்த அந்த 121 பேரோட மரணம் அப்படின்றது அந்த கூட்டத்தில். இப்போ அதுக்கு ராகுல் திரும்பியும் ஒரு அறிக்கை ஒன்று எழுதி, லெட்டர் எழுதி யூபி முதல்வருக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. என்ன அப்படின்னா, நிவாரணம் அதிகமாக கொடுக்கப்படணும் அப்படின்றது ஒன்று, மேற்கொண்டு அந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்த ஆர்கனைசருக்கும் மேற்கொண்டு அந்த போலே பாபா அவரையும் வந்து கைது செய்யணும் அது அப்படின்ட்டு ஒரு காட்டமான இதையும் இதே மாதிரி ஒரு இதை வச்சிருக்காரு. இதோட பார்வையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ உத்தரப்பிரதேசம் அப்படின்னு சொல்கிறப்ப சொல்கிறவங்க எல்லாருமே சொல்கிறது உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் அதை பண்ணிட்டார், பாலம் கட்டியிருக்காரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் உத்தரப்பிரதேசம் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு அது இந்த யோகி ஆதித்யநாத் ஆட்சி சில மாடல்களை கொடுத்துருக்கு. அது குறிப்பாக தலித்கள் மீதும் இஸ்லாமியர்கள் மீதும் கும்பல் வன்முறை நடத்துறது, தொடர்ச்சியாக அந்த புல்டோசர் மாடல் அப்படிங்கிறதே வந்து ஆட்சி அப்படிங்கிறதே யோகி ஆதித்யநாத் உருவாக்குனது தான். இப்படி பல விஷயங்களை வந்து ஒரு ஒரு அறமே இல்லாமல் ஒரு காட்டாட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அதே யோகி ஆதித்யநாத் ஆட்சியில் தான் இது நடக்குது. இப்போ கூட பக்ரீத்துக்கு பிறகு ஒரு யோகி பேசுகிறாரு, மசூதிகள் முன்னாடி நடக்கிற தொழுகையை நாங்கள் தடுத்துட்டோம் அப்படின்னு. இப்போ வந்து ஒரு பெரிய திருவிழாக்கள், அதாவது பக்ரீத்து, நம்ம ரம்ஜான் மாதிரியான திருவிழாக்கள் நடக்கிறப்ப மசூதியில் பெரிய அளவில் மக்கள் கூடுவாங்க. அப்போ அவங்க தர்காக்களில் உள்ள இடம் பத்தாது. இப்போ வெளியூரில் இருக்கிறவங்க எல்லாருமே சொந்த ஊருக்கு வருவாங்க, அவங்களுடைய உள்ளூர் மசூதிகளில் தொழுவாங்க. வெளியே இடம் இருக்கும், மசூதிக்கு வெளியில் இடம் பத்தாதவங்க முன்னாடியெல்லாம் தொழுகை நடத்துவாங்க பார்த்தீங்களா. அதை தடுத்ததை ஒரு பெரிய சாதனையாகவே நம்ம யோகி ஆதித்யநாத் பப்ளிக்லேயே பேசினார். அதே மாதிரி அந்த மசூதிகளில் அந்த பாங்கு குடிக்கிறதுக்கு வச்சுருக்காங்களே அந்த சத்தத்தெல்லாம் நான் தடுத்து நிறுத்திட்டேன் அப்படிங்கிறத ஒரு சாதனையாக பேசினார். இப்போ நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா, என்னைக்காவது ஒரு நாள் திருவிழா அவங்க வந்து ஒன்றும் ஒரு பெரிய பசாரில் நின்று தொழுகை நடத்த போகிறதில்ல, ஒரு பொதுக்கூட்டம் போட்டு மாதிரியான இடங்களில் நின்று தொழுகை நடத்த போகிறதில்ல. மசூதியில் தர்காவில் இந்த மாதிரி முக்கியமான நாட்களில் கூட்டம் அதிகமாக இருக்கிற பொழுது மசூதிகளுக்கு வெளியில் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரோடுகளில் அவங்க தொழுகை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்க மசூதியில் ஒரு பாங்கு ஒழிக்கிறது, இதெல்லாம் தடுத்து தான் நீங்கள் சாதனையாக பேசுனீங்க. ஆனால் ஒரு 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 சாமியார், அவர் ஒரு போலிச்சாமியார், அவர் ஒரு கூட்டம் கூட்டுறாரு. அந்த கூட்டத்துக்கு அனுமதியை வந்து கொடுக்குறீங்க, முறையான பாதுகாப்பு இல்லை. அனுமதிக்கப்பட்டதை விட அங்கே ஒரு பெரிய கூட்டம் கூட்டப்படுது. அப்போ அது குறித்து முன்னாடியே வந்து நீங்கள் எச்சரிக்கணும். கிட்டத்தட்ட அதில் தான் நெரிசலில் 120 பேருக்கு மேலே இறந்து போகிறாங்க. அப்போது அந்த சாமியார் வந்து இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டியிருக்காரு, அது முறையற்று கூட்டப்பட்டிருக்கு. அப்படி முறையற்று கூட்டப்படக்கூடிய இந்த கூட்டத்தை அவர் வந்து கூட்டியிருக்காரு, அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. ஏன்னா உயிர் பலிகள் நடந்திருக்கு, அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சவங்க கைது பண்ணியிருக்கணும். இப்போ இவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்ட மாற்றம் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா, ஐபிசியை, பிஎன்எஸ், பிஎன்எஸ்எஸ்லாம். இந்த சட்டங்கள்ல இதுக்கெல்லாம் சட்டங்களை வேற கொண்டு வந்திருக்காங்க. 4 பேர் 5 பேருக்கு மேலே அனுமதி இல்லாமல் கூடுனாலே அது வன்முறை அப்படிங்கிற, அது வன்முறைன்னு சொல்லிட்டாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து அன்லாஃபுல் அசம்பிள், அனுமதி இல்லாமல் கூடுனாங்கன்னு கூப்பிட்டு போனால் ஒரு காலையில் கூப்பிட்டு போய் சாயங்காலம் அனுப்புவாங்க. இப்போ இதை வந்து வன்முறையில், அதாவது வன்முறையே செய்யாட்டாலும் அதை வன்முறையில் சேர்த்துட்டாங்க. அதை தீவிரவாத முறைக்கு கொண்டு போகலான்லாம் சட்டம் ஏற்றியாச்சு. யார்? நரேந்திர மோடி, பாஜக, அமித்ஷா, இதோவே உத்தரப்பிரதேசத்துடைய பாஜக எம்பிக்கெல்லாம் ஓட்டு போட்டு தான் நிறைவேற்றிருக்காங்க. ஆனால் அப்படி அனுமதியே இல்லாமல், எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் இவ்வளோ பெரிய கூட்டம் கூட்டப்பட்டு 121 பேர் பலி செய்யப்பட்டிருக்காங்க, இறந்து போயிருக்காங்க. அந்த அடிப்படையில் இது ஒரு கொலை தான். இந்த 120 கொலைகள் நடந்திருக்கு. இந்த இடத்துல அவர் வந்து கைது செய்யப்படலை, முறையான வழக்கு பதிவு பண்ணப்படலை. இந்த சட்டங்களுக்கு கீழே, இவங்க கொண்டு வந்த சட்டங்களுக்கு கீழே கைது பண்ணியிருக்கணும். அது எதுவும் பண்ணலை. இழப்பீடும் உரிய இழப்பீடு கொடுக்கல. இன்றைக்கி ராகுல் காந்தி வந்து அவங்கள சந்தித்து, அவங்களுக்கு நான் வந்து அவங்க குடும்பத்தினரை சந்தித்தேன், அவங்கள சந்தித்து பேசினேன், அவங்களுக்கு போதிய இழப்பீடு கொடுக்கப்படலை, அதை வந்து நீங்கள் கொடுக்கணும், முறையான விசாரணை நடத்தணும், முறையான குற்றவாளிகளை கைது பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் வந்து பேசியிருக்கார். இப்போ இந்த இடம் அப்படிங்கிறது வந்து யோகி ஆதித்யநாத்துடைய அரசுடைய இன்னொரு முகத்தை காட்டுது. மசூதி வாசலில் தொழுகை பண்ணுறதே தப்பு, வருஷத்தில் ஒரு நாள் 2 நாள். ஆனால் அனுமதியை மீறி ஒரு போலிச்சாமியார் லட்சக்கணக்கில் மக்களை கூட்டி அதில் நெரிசல். இப்போ மசூதி முன்னாடி கூட்டம் கூடுனதுனால 4 பேர் இறந்து போனாங்கன்னு எங்கேயும் வரல. மசூதிக்கு முன்னாடி தொழுகை நடத்தினதுனால போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுச்சு, கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 4 பேர் இறந்தாங்க அப்படின்லாம் செய்தி வரல. ஆனால் அதை நாங்கள் தடுத்தோம் அப்படிங்கிறத நீங்கள் சாதனையாக பேசுகிறீங்க. ஆனால் கூட்டத்தை கூட்டி அதில் கொலையும் நடந்திருக்கு, 120 பேருக்கு மேலே இறந்துருக்காங்க, அவங்க மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கலை. அப்போ இந்த ரெண்டையும் வச்சு இதுதான் யோகி ஆதித்யநாத்துடைய அரசு. சட்டப்படியான நடவடிக்கைகளை கூட இந்த மாதிரியான சாமியார்கள் மேலே எடுக்க மாட்டீங்க, ஆனால் இங்கே எடுப்பீங்க. இதை உங்க எப்பவும் பண்ணுறாங்க. தேர்தலில் தோல்வி அடைஞ்ச பிறகு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் யோகியுடைய ஆட்சி இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் அவங்க தோல்வி அடைகிறாங்க, அயோத்தியிலே தோல்வி அடைகிறாங்க. சமாஜ்வாதி, காங்கிரஸ் இந்த அலைன்ஸ் பெரிய அளவில் வெற்றி பெறுது. இப்படியெல்லாம் நடந்த பிறகும் யோகி வந்து நான் மசூதிக்கு முன்னாடி தொழுகையை நிறுத்திட்டேன்னு தான் பேசுகிறாரு. இந்த கூட்டம் நிகழுது, இதில் 120 பேர் சாகவும் செய்கிறாங்க. அப்போ ஒரு தோல்விக்கு பிறகு கூட தன்னை மாற்றிக்கொள்வது குறித்து அவங்களுக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லை. நான் இதுதான், நான் RSS தான், நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதெல்லாம் அனுமதிப்பேன் அப்படிங்கிறத அவர் வந்து திரும்பியும் காட்டுறாரு அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்க வேண்டியது இருக்குது.
இப்போ யோகியோட இதை பார்த்தீங்க அப்படின்னா சிறுபான்மையினர் மீது அவர் ரொம்ப தாக்குதல் அதிகமாக நடத்திக்கிட்டு இருக்கார். இவங்க சொல்கிற ஒரு பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா, நாங்கள் 80,000 பேர் வரைக்கும் வர்றதுக்கான பர்மிஷன் வாங்கியிருந்தோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு தரப்பு சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படி 80,000 பேர் வர்றதாகவே பர்மிஷன் வாங்கியிருந்தாலும் அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுன்னு ஒன்று செஞ்சுருக்கணும். அப்போ உள்ளூர் நிர்வாகம் என்ன பண்ணுச்சுன்னு ஒரு கேள்வி இருக்குது.
ஆமாம்,
போலீஸாக இருக்கட்டும், மற்ற நிர்வாகத்துறையாக இருக்கட்டும். கூடவே இன்னைக்கு யோகி வந்து ஒரு இதையும் சொல்லியிருக்கார் கூட, 3 பேர் கொண்ட கமிட்டியை வந்து இது விசாரிக்கிறதுக்கு அமைச்சிருக்குன்னு. அப்போ இந்த மாதிரி நிர்வாக சீர்கேடுகள் மட்டுமே நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் இந்த மாதிரியான ஒரு ஆணையங்கள் வந்து சரியான தீர்ப்பு கொண்டு வந்து சேர்க்குமா?
இதை வந்து நம்ம வெறும் நிர்வாக சீர்கேடாக இதை வந்து பார்க்க முடியாது. இது வந்து அவங்களுடைய கொள்கை முடிவு. பிஜேபியை பொறுத்த வரைக்கும், யோகி ஆதித்யநாத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்களுடைய எல்லா விஷயங்களையும் அவங்க வந்து வெளிப்படையாகவே பண்ணுறாங்க. இதே மாதிரி வந்து ஒரு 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 பாதிரியார் கூட்டம் போடுவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்குமா அப்படின்னா அங்கே அனுமதிக்கப்பட்டிருக்காது. ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு கூட்டம் அங்கே இதே மாதிரி நடத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருந்தா நடந்திருக்குமானா நடந்திருக்காது. இதே ஹத்ராஸுக்கு இதுக்கு முன்னாடி ராகுல் காந்தி போகிறப்ப தடுத்து நிறுத்தி கைது பண்ணாங்க. அவங்கள அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை பார்க்கக்கூட அனுமதிக்கல அந்த பாலியல் வன்கொடுமை நடந்தப்ப.
நடந்த
அப்போ இந்த இதுக்கு முன்னாடி விவசாயிகள் அங்கே போராட்டங்கள் நடந்த பொழுதும் அவங்க வந்து எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அனுமதி அப்படிங்கிறது பாஜக, ஆர்எஸ்எஸ், அவர் சாமியார். அங்கே வந்து அந்த சாமியார் ஆர்எஸ்எஸ்ல கூட இருக்கலாம், ஆர்எஸ்எஸ்ஸே கூட அவரை சாமியார் ஆக்கலாம். நாளை யோகி ஆதித்யநாத் ஃபெயிலியர் ஆகுனா இந்த போலே பாபாவை சிஎம்மாக கூட பிஜேபி மாற்றலாம். இது அவங்களுடைய அஜெண்டா. நிர்வாக சீர்கேடுகள் தாண்டி இது வந்து பாஜகவுடைய அஜெண்டா, அவங்களுடைய அரசியல் கொள்கை. அதை வந்து மோடி வந்து அனுமதிக்கிறாரு, யோகி ஆதித்யநாத் அனுமதிக்கிறாரு. இப்போ அவங்களுக்கு ஏதுவான 3 ஆர்எஸ்எஸ்காரர்களை கொண்ட ஒரு கமிட்டியை போட்டு அவங்களே இதை விசாரித்து இதில் ஒரு அறிக்கையை கொடுப்பாங்க. இந்த அறிக்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு வெளிப்படையாகவே தெரிய போகுது. அடிப்படையில் பார்க்குறப்ப இந்த தேர்தல் தோல்விக்கு பிறகும் நான் வந்து என்னை மாற்றிக்கொள்ளாமலே அப்படி தான் இருப்பேன் அப்படின்னு யோகி ஆதித்யநாத்துடைய இந்த செயல்பாடுகள் இந்த அறிக்கையிலையும் அப்படி தான் இருக்க போகுது. இது வந்து அடுத்த சட்டமன்ற தேர்தலில் யோகி ஆதித்யநாத்தையும் வெளியேற்றுவதில் தான் முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
யூபியில் இப்படி ஒரு பிரச்சனைகள் தொடர்ச்சி போயிட்டு இருக்கிறப்ப மகாராஷ்டிராவின் தேர்தல் அப்படின்றது நெருங்கிட்டு இருக்கு. இதில் இப்படி பார்த்தீங்க அப்படின்னா உத்தவ் தாக்கரே வந்து ஒரு குற்றச்சாட்டை இப்போ தேர்தல் நெருங்குற நேரத்தில் முன் வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, மகாராஷ்டிராவோட சீஃப் மினிஸ்டர் ஏக்நாத் ஷிண்டே வந்து இந்த தேர்தல் வெற்றி பெறுவதற்காக பெண்களை கவர வேண்டும், அவர்களை வந்து ஓட்டுகளை அதிகமாக வாங்க வேண்டும்ன்றதுக்காக தொடர்ச்சியாக அவங்க வந்து ஸ்கீம்ஸ் இப்போ வந்து பெண்களுக்கான ஸ்கீம்ஸ் நிறையா கொடுத்துட்டு இருக்காரு. இது வந்து மகாராஷ்டிரா தேர்தலில் ஒரு வெற்றி வாய்ப்பை பிஜேபிக்கு ஏற்படுத்தி கொடுக்குமா?
இல்லை, இப்போ வந்து மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் இந்த லாஸ்ட்டாக நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அஜித் பவார் வந்து அக்டோபர் நவம்பரில் தேர்தல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இப்போ வந்து இப்போ தமிழ்நாட்டில் கொடுத்த 1000 ரூபாயை அவங்க 1500 ரூபாவாக அங்கே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. கேஸு ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 18,000 ரூபாய் ஏதோ மானியம் சொல்லியிருக்காங்க. இப்படி தமிழ்நாட்டில் மாதிரியான மாநிலங்கள்லேருந்து காப்பி அடித்து அவர் வந்து ஷிண்டே வந்து அறிவிச்சிருக்காரு. இது குறித்து இவர் வந்து நம்ம உத்தவ் தாக்கரே வந்து பதில் சொல்லியிருக்காரு. இப்போ இன்னொரு அங்கே ஒரு பெரிய குழப்பங்கள் மகாராஷ்டிரா அரசியலுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா, அடுத்த சட்டமன்ற தேர்தலில் ஷிண்டே முதல்ல முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டு தேர்தலை பாஜக சந்திக்குமா அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ வந்து இந்த 12ஆம் தேதி வந்து அங்கே வந்து ஒரு தேர்தல் வருது. என்ன அப்படின்னா, மாநிலங்களை அங்கே இருக்கக்கூடிய மேலவைக்கு, சட்ட மேலவைக்கு 11 இடங்கள் காலி ஆகுது, அதுக்கான தேர்தல் வருது. இதில் 11 இடங்களுக்கு 12 வேட்பாளர்கள் போட்டி போடுறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து ஷிண்டேவும் அஜித் பவாரும் தான் பாதிப்புக்குள்ளாவாங்க அப்படிங்கிறது அங்கே சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, காங்கிரஸ் வேட்பாளர்கள் ஜெயிச்சிருவாங்க, பிஜேபி வேட்பாளர்கள் கிட்டத்தட்ட எப்படிங்கிறது தெரியலை, அதுவும் அப்படி தான் இருக்கும். ஆனால் அஜித் பவார் உடைய அவரோட இருக்கக்கூடிய அந்த கட்சி தேசியவாத காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏக்களும் ஷிண்டேவோடு இருக்கக்கூடிய சிவசேனாவுடைய எம்எல்ஏக்களும் உத்தவ் தாக்கரேவோடையும் சரத்பவாரோடையும் நெருக்கமாக இருக்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த தேர்தலில் இவங்க இங்கே வாக்களிச்சிருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்படுது. இப்போ கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தா முதல்ல இவரை உடைச்சாங்க, உத்தவ் தாக்கரே உடைச்சி ஷிண்டேவை கூப்பிட்டு வந்து அவரை சிஎம் ஆக்குனாங்க. ஏற்கனவே சிஎம்மாக இருந்த பட்னாவிஸை துணை முதலமைச்சராக்குனாங்க. உலகத்திலேயே இந்த முதலமைச்சராக இருந்தவங்களை துணை முதலமைச்சராக்குற ஃபார்மெட்டே இவங்ககிட்ட தான் கற்றுக்கணும். நம்ம ஊரில் ஓபிஎஸ்ஸையும் பாஜக தான் அப்படி ஆக்குச்சு, தேவேந்திர பட்னாவிஸையும் அதே மாதிரி ஆக்குனாங்க. அடுத்து சரத்பவார்ட்டேருந்து பிச்சு கொண்டு வந்து அஜித் பவாரை துணை முதல்வராக அறிவித்தாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இவங்கெல்லாம் விட, அதாவது ஒரிஜினல் சிவசேனா ஷிண்டே தான் தேர்தல் ஆணையம் சொல்லி சின்னத்தை கொடுத்துருச்சு. ஒரிஜினல் தேசியவாத காங்கிரஸ் அஜித் பவார் தான் சொல்லி தேசியவாத காங்கிரஸ் சின்னத்தை கொடுத்துட்டாங்க. இவர் சரத்பவார், அவர் உத்தவ் தாக்கரே அப்படி சிவசேனா அப்படி தான் பேர் வச்சு தேர்தலை சந்திக்கிறாங்க. ஆனால் தேர்தலில் மக்கள் வந்து சரத்பவாரையும் உத்தவ் தாக்கரேயும் தான் ஒரிஜினல் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு அதிக அளவில் சீட்டுகள் கிடைச்சிருது. அதில் அஜித் பவார் இன்னும் மோசம், ஒரு தொகுதி தான் வெற்றி பெறுறாரு. ஒரு தொகுதி ஜெயிச்சுட்டு போகிறப்ப பார்லிமெண்ட்டில் இவங்க முன்னாடி கேபினட்டாக இருந்தவருக்கு இந்த முறை கூடுதல் பொறுப்பு, தனி பொறுப்புடன் கூடிய இணையமைச்சர் கட்டு கூட கொடுக்கல. அப்போ அந்த இடத்துக்கு அஜித் பவார் அவமானப்படுத்தப்படுறாரு. இந்த இடத்துல அஜித் பவாரோட எம்எல்ஏக்கள் இவரோட பேச ஆரம்பிக்கிறாங்க. சரத்பவாரே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கட்சியை பலவீனப்படுத்திட்டு போனவங்களை நான் சேர்க்க மாட்டேன், கட்சிக்கு தேவை, இவங்க கட்சிக்கு எதிர்காலத்தில் உண்மையாக இருப்பாங்க, வழக்க பயன்படுவாங்க அப்படின்னு தொண்டர்களும் மக்களும் நம்பக்கூடிய சிலரை நான் சேர்த்துக்குவேன். அதாவது அஜித் பவாரை தவிர மற்றவங்க நான் சேர்த்துக்குவேன் அப்படிங்கிறதான் அவர் இந்த மாதிரியான ஒரு லாங்குவேஜில் சொல்கிறாரு. இந்த இடத்துல உத்தவ் தாக்கரேவுடையும் அதே மாதிரி சிண்டையோட எம்எல்ஏக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த இந்த 12ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த 11 மேலவைகளுக்கான வேட்பாளர்களில் ஷிண்டே, பாஜக, அஜித் பவார் இவங்களை விட அதிக எண்ணிக்கையில் இந்த காங்கிரஸ் தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் உத்தவ் தாக்கரே அணி வெற்றி பெற்றாலே இந்த ஆட்சி உடனே கலைஞ்சிரும். அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த இந்தியா கூட்டணி அதிக அளவில் வெற்றி பெற்றுருச்சு. உத்தவ் தாக்கரேவும் சரத்பவாரும் தாங்களும் நிரூபிச்சிட்டாங்க. இவங்களும் இந்த பக்கம் போகிறாங்க அப்படின்னா 288 இடங்களில் அதிக இடங்களை யார் போட்டிடுறாங்களோ அவங்க தான் முதல்வர் வேட்பாளர். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட ஷிண்டே கட்சிக்கு அதிக இடங்கள் கொடுக்கல. அஜித் பவார் கட்சிக்கு 4 இடங்கள் தான் கொடுக்கப்பட்டுச்சு. பாஜக தான் அதிக இடங்களில் போட்டி போட்டுச்சு. அப்போ பாஜக இவங்களை வந்து ஆளுக்கு 10 சீட்டோ 20 சீட்டோ கொடுத்து சின்ன கட்சியாக தான் ட்ரீட் பண்ண போகுது. ஏன்னா தேர்தல் முடிவுகளும் இவங்களுக்கு மோசமாக தான் வந்திருக்கு. இதை ஏற்றுக்கிட்டு இவங்க கட்சியில் இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் முதல்ல இந்த பக்கம் பாதி பேர் போவாங்க. இவரே முதல்ல ஷிண்டேவே அங்கே இருப்பாரா இல்லை உத்தவ் தாக்கரேட்ட போயிடுவாரா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து நடக்கும்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபி இந்த தேர்தலில், லோக்சபா தேர்தலில் குறைந்த வாக்குகளே வாங்கியிருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. ஆனால் தமிழகமாக இருக்கட்டும், கர்நாடகமாக இருக்கட்டும், கர்நாடகாவில் சொல்லப்போனால் காங்கிரஸுக்கு கை கொடுத்தது என்ன அப்படின்னா பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஸ்கீம்ஸ் அப்படின்ட்டு, பெண்களுக்காக நாங்கள் இவ்வளோ செய்கிறேன்னு சொன்ன இது. இப்போ இதே யுத்தியை மகாராஷ்டிராவில் பயன்படுத்தும் போது இது வெற்றி பெறாதுன்றது எப்படி நம்ம எளிமையாக கடந்து போக முடியாது இல்லைங்களா?
அதாவது இதே யுக்தியை அவங்க வந்து அறிவிக்கலாம், கொடுக்கலாம். அதுக்கு முதல்ல ஷிண்டே முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கணும்ல. இப்போ ஷிண்டே முதலமைச்சர் வேட்பாளராக இருந்து இதெல்லாம் அறிவிக்கிறாரு. அவர் முதல்ல முதலமைச்சர் வேட்பாளராக தேர்தலில் இருக்கணும். அவர் முதலமைச்சர் வேட்பாளராக தேர்தலில் இருந்தால் தான் இதை அறுவடையே பண்ண முடியும். முதல்ல இந்த கூட்டணி இருக்கணும். அஜித் பவார் ஷிண்டேவை தவிர மீதி எல்லாரும் அந்த பக்கம் போயிட்டாங்கன்னா இவங்களுக்கே ஆளுக்கு ஒவ்வொரு எம்எல்ஏ சீட் தான் கொடுப்பாங்க. ஏற்கனவே நிதிஷ் கட்சியிலேருந்து போன அவருக்கு வந்து முதலமைச்சராக இருந்தப்போ தான் பிஜேபிக்கு போனார். அவர் இன்னைக்கு ஒரு எம்பி தான். அந்த இடத்துக்கு தான் இவங்களே போக போகிறாங்க. அது வந்து தேர்தலுக்குள்ள பெரிய மாற்றங்களையும் குழப்பங்களையும் தான் ஏற்படுத்துமே தவிர ஒரு தீர்வாக ஒரு முன்னகர்த்துறது அது முடிவெடுக்க அது பண்ணாது.
இப்படி இருக்கிற சூழலில் பார்த்தீங்க அப்படின்னா deputy chief minister Devendra Fadnavis வந்து போயிட்டு ஆர்எஸ்எஸோட தலைவர் மோகன் பகவத்தை சந்திச்சிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடக்கக்கூடிய வரக்கூடிய தேர்தல் மற்றும் இப்போ இருக்கக்கூடிய குழப்பங்கள் இது சார்ந்து வந்து பேசிகிட்டு இருக்கிறதா ஒரு போயிட்டுருக்கு. இது வந்து பிஜேபியின் தோல்வி முகத்தை இப்பயே உறுதி பண்ணுது அப்படின்னு பார்த்துக்கலாமா?
அப்படி பார்க்கலாம். ரெண்டாவது, பட்னாவிஸ்க்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அவர் ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவர், பாஜகவுடைய மாநில தலைவர், அதிக எம்எல்ஏ சீட் வச்சுருக்காரு. அவர் மோடிக்கு அடுத்தபடியாக அந்த கட்சிகள் உருவாகி கொண்டிருக்கும் பிரதமர் வேட்பாளர்லாம் இதுக்கு முன்னாடி பேசினாங்க. ரெண்டாவது, அவர் ஆர்எஸ்எஸோடு நெருக்கமானவர். அவர் அதே சித்பவன் பார்ப்பன வகுப்பை சேர்ந்தவர். அவரை கொண்டு வந்து திரும்ப நீங்கள் துணை முதலமைச்சராக உட்கார வச்சுருக்கீங்க. இப்போவே வந்து அஜித் பவாரும் ஷிண்டேவும், ஷிண்டே வந்து எனக்கு 100 சீட் வேணும் அப்படின்னு இப்போவே கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அஜித் பவார் 90 சீட்டு வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டார். ஆக 288 அவருக்கு 100 இவருக்கு 90னா மீதி அவங்களுக்கு 100 சீட்டுக்கு இல்லை. கிட்டத்தட்ட அதிக எம்எல்ஏக்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த கட்சி இவங்கள்ட்ட அதிக சீட்டை கொடுத்துட்டு பின்னாடி நிற்க போகுதா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் மகாராஷ்டிரா அரசியலுக்குள்ளே பேசப்படுது. இந்த இடத்துல தான் நாம் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது குறித்து அவங்க தலைமைக்கிட்ட போய் அவர் ஆர்எஸ்எஸ் கிட்ட போய் ஐடியா கேட்கறதுக்காக போயிருக்காரு. மோகன் பகவத் என்ன சொன்னார் அப்படிங்கிறது நமக்கு தெரில.
ஆனால் இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாஜக வந்து மகாராஷ்டிராவில் நான் தேவேந்திர பட்னாவிஸை சிஎம் கேண்டிடேட்டாக அறிவித்து இவங்கக்கிட்ட எல்லாம் கூட்டணியாக கூட வச்சு தான் எதிர்கொள்ளும். ஏன்னா அவர் ஏற்கனவே சிஎம்மாவும் இருந்தவர், அதுவே இந்த கூட்டணியை உடைச்சிரும் அப்படிங்கிறது இப்போ நடக்கக்கூடிய இந்த குழப்பங்களுக்கெல்லாம் தெரியுது. ஏற்கனவே மகாராஷ்டிராவில் மக்கள் வந்து இந்தியா கூட்டணி பக்கம் வந்துட்டாங்க. இப்போ இந்த குழப்பங்கள் வேற, ஒரு வலுவற்ற எந்த விதமான பிடிப்புமற்ற. இப்போ அஜித் பவாரை பொறுத்த வரைக்கும் அவர் அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வந்துட்டு திரும்ப அந்த பக்கம் போயிட்டு திரும்ப இந்த பக்கம் வந்தவர். நம்ம நிதிஷ்குமார் மாதிரி அவரை மாதிரி ஒருத்தரெல்லாம் கூட்டி கொண்டு வச்சு நீங்கள் வந்து மக்களை வந்து அணி திரட்டவே முடியாது. அப்போ இப்படி நம்பிக்கைகள் இல்லாத தலைவர்களை வச்சு ஒரு பொம்மையாட்சியும் அரசியல் இதையும் பண்ணுறாங்க. மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிரா மக்களுக்கே ஒரு வெறுப்பு வருது. நாங்கள் ஓட்டு போடுறோம், ஒரு அரசு வருது. இப்போ சிவசேனா தொண்டர்களுக்கு என்ன தோணும்? நாம் வந்து ஒரு கட்சி, அது பால் தாக்கரே ஆரம்பிச்சு ரொம்ப நாளாக இருக்குது. நம்ம கட்சியை உடைச்சி இப்படி சின்னாபின்னமாக்கி கட்சிக்குள்ளே பிளவு வர்றது, தலைவர்கள் சேர்றது வேற. ஆனால் அதை மேலேருந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ணி ஒரு கேம் ஆடி பொம்மலாட்டங்கள் பண்ணுறது வந்து அந்த கட்சி தொண்டர்களை வந்து நாங்கள்லாம் உத்தவ் தாக்கரே கூட இருக்கிறோம் அப்படிங்கிறத தேர்தலில் காமிச்சாங்க. அதே தான் சரத்பவார் கட்சியிலையும். இது மகாராஷ்டிரா மக்களுக்கும் இந்த மனநிலை வரும், யாராடி எதுக்கடா வந்து இவ்வளோ பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. இப்போ இந்த குழப்பங்களை எல்லாம் வந்து மக்கள் முதல்ல ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த இடத்துல தான் பட்னாவிஸ் வந்து தேர்தல் குறித்து இப்போ ஷிண்டே 100 கேட்கலாம், பவார் 100 கேட்கலாம், இல்லை நாங்களே 2 பேரும் தனி கூட்டணி போடுறோம், நீங்கள் வந்து 10 சீட்டில் நில்லுங்க அப்படின்னு கூட கேட்கலாம். ஆனால் இதில் முடிவெடுக்க போகிறது RSS Nagpur. Fadnavis ஏற்கனவே கட்சியிலையும் சீனியர். அவர் மோடிக்கு அடுத்து ஆதித்யநாத்லாம் சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடியே அவர் கட்சியில் அறியப்பட்டவர். அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து தொடர்ந்து துணை சிஎம்மாகவும் இருக்க முடியாது. அப்போ அவரும் வந்து கேட்பார், நான் தான் சிஎம் கேண்டிடேட் அப்படின்னு. இல்லை அப்படின்னா என்னை கேபினட்டாவது மேலே கொண்டு போங்க அப்படின்னாவது கேட்பார். அப்போ அந்த குழப்பங்கள் தான் நடக்குது. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆட்சியை 3வது முறை அமைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டாலுமே அந்த கட்சி வந்து தன்னுடைய அடிப்படையாக இந்த 10 ஆண்டுகள் காட்டுன அந்த பலம் இருக்குல்ல, அது வந்து அவங்களுக்கு எல்லா பகுதிகள்லையுமே உடஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுதான் இந்த பல்வேறு குழப்பங்களாக நம்ம பார்க்கலாம். உத்தரப்பிரதேச யோகி ஆதித்யநாத் தோல்வி, அதுக்கு பிறகு ஏற்படக்கூடிய குழப்பங்கள் அப்படி பார்க்கலாம். தமிழ்நாட்டுக்குள்ளே அண்ணாமலையா தமிழிசை, அன்னைக்கு செயற்குழு கூட்டம் கூட போட்டிருக்காங்க. அண்ணாமலையா தமிழிசையா, அண்ணாமலை ஒருத்தரை நீக்கிறாரு, தமிழிசை ஆதரா பேச ஒருத்தர் நீக்கிறாங்க, யார் மாநில தலைவர்னு தெரியல, மாநில தலைவர் படிக்க போகிறாங்கிறாரு. ஆக இங்கே ஒரு குழப்பம். இதே பிரச்சனை பட்னாவிஸ் போய் RSS பார்க்குறாரு, அந்த கூட்டணிக்குள்ளே இதே குழப்பங்கள் வருது. நிதிஷ் வந்து எப்போ காலம் வருவார், இப்போ பீகார் எலெக்ஷன் வர்றப்ப கண்டிப்பாக நிதிஷ் காலம் வருவார் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அடுத்து ஜார்க்கண்டில் சிபு சோரன் பையன் அவர் ஹேமந்த் சோரன் வர வெளியே வந்துட்டார். இப்போ அவர் திரும்ப அரசியல் பண்ண போகிறாரு, அவர் நடக்க போகுது. மத்திய பிரதேசத்தில் போன நாடாளுமன்ற தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் கூட அவங்க ரொம்ப குறைவான வாக்கில் தான் ஒரு தோல்வி அடைஞ்சாங்க. இந்த முறை அதை மீட்டெடுக்கிறதுக்கு அவங்க பல வேலைகள் காங்கிரஸ் வந்து பண்ணுது. ராகுல் காந்தி தினந்தோறும் ஆக்டிவாக இருக்கார். குஜராத் போகிறாரு, உத்தரப்பிரதேசம் போகிறாரு, பார்லிமெண்ட்டில் திணறடிக்கிறாரு, இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆக பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இந்த 10 ஆண்டுகளாக மோடி மோடி என்று சொல்லப்பட்ட எல்லா பிம்பங்களும் இந்த மூணாவது ஆட்சியில் வந்து ஒவ்வொரு இடமா வந்து அவங்களுக்கு காலியாகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த மகாராஷ்டிரா குழப்பங்கள் கூட நமக்கு தெரியுது.
மிக்க நன்றி உங்களோட விரிவான பார்வைக்கு.
நன்றி.